ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் உடன்பிறவா அருமை சகோதரி ஹஸ்பண்ட் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு செத்து போனார். செத்து போனப்போ எனக்கும் அவருக்கும் ஒரு வயசு இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவரோட ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ஒன்றா படித்த ஒரு ஃப்ரெண்டு வந்து செத்து போனதுக்கு காலைல பாடியை பார்க்க ஒம்பது மணிக்கு வந்தவர் சாயந்தரம் மூணு நாலு மணி வரைக்கும் உட்காந்து அழுதுட்டு வீட்டுக்கு போனவர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருக்கார். அந்த அளவுக்கு அன்றைக்கி பூரா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க பழகுனது, அவங்க பேசுனது, அவங்களோட நட்பு எப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தாராம். அதை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஹார்ட்டுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து அந்த அதிர்ச்சி ஏற்றுக்க முடியாமல் அவர் செத்து போயிட்டார். அந்த நான் என்னோடய சகோதரியோட நாத்தனார் புருஷன் அவர் வந்து ஒம்பது மணிக்கு வந்து பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டியாடான்னு கதறிட்டு மயக்கடிச்சு விழுந்தவர் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அவரை கொண்டு போய் சென்னையில் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஆஞ்சியோகிராம்னு சொல்கிறாங்க, அது பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். இன்னமும் நம்ம இந்தியாவில் வந்து அன்பு பாசம் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா உயிர் காப்பான் தோழன்னு சொல்லுவாங்க, உயிரை விட்றதுக்கு கூட தோழன் இருக்கிறாங்கங்கிறது இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். அது வந்து எப்போவுமே பெண்கள் செய்கிற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணோடனே ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஹஸ்பண்டு மொத்தமாக எனக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் இருந்தோன்னு வச்சிங்களேன். ஏதோ ஒரு விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், நீ நீ உன் பொண்டாட்டி சொ பொண்டாட்டி சொந்தக்காரங்களாம் கொட்டாந்து வச்சுட்டுனா நீ வந்து கூத்தடிச்சிக்கிட்டு செலவு பண்ண வைக்காமல் இருந்தீன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட இருப்பான் அவன் புருஷன், அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேச விட்டா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட இருப்பான் அப்படின்னு ஜோக் அடிப்பார். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா வீட்டில் இருக்க பெண்களும் அதுக்கு அனுபவிக்கணும், என்னோடய சகோதரியும் அனுபவிக்கணும், செத்து போனவரோட ஒய்ஃபும் இத்தனை நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை க்ளோஸாக இருக்கிறதுக்கு அனுமதிச்சனால தான் இந்த அளவுக்கு இத்தனை வருஷம் அவங்க சந்தோஷமாக ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. உயிர் போகிறத யாரும் நிறுத்த முடியாது. அவருக்கு இவ்வளோ தான், இவருக்கு சகோதரியோட புருஷனோட ஃப்ரெண்டுக்கு கூட அவ்வளோதான் ஆயுள் இருந்திருக்கும், அது இந்த ரூபத்தில் போயிருக்கு, அவ்வளோதானே ஒழிய. பட்டு பெண்கள் வந்து எப்போவுமே வந்து புருஷன் உங்களுக்கு தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட பழகிறதுக்கோ சொந்தக்காரங்களோட இருக்கிறதுக்கோ பேசுகிறதுக்கு பழகிறதுக்கெலாம் விட்டிங்கன்னா இன்னும் கூட அவன் ஆரோக்கியமாக ஆயுளோட இருப்பாங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.